எங்களுக்கு எங்களை உற்று கவனியுங்கள். நாங்கள் உங்களுக்கானவர்கள், உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள். அதனால இவ்வளவு இடையூறுகளையும் தாங்கிக் கொண்டு
எந்த மொழியும் கற்கலாம் நாங்கள் வாழ்வதற்கு. எங்கள் மொழி தமிழ் கற்கணும், எங்கள் இனம் வாழ்வதற்கு. இதான் எங்கள் கோட்பாடு. இப்ப என் தம்பி விருதுநகர் வேட்பாளர் கௌசிக் பாண்டியன் வந்து அதை படிக்க திணறிட்டாங்க. அவனை தமிழ் படிக்க தெரியாதவனா வளர்த்த நீ தாண்டா தூக்கில தொங்கணும், நீ தாண்டா கவலைப்படணும். என் பிள்ளைக்கு தமிழ் தெரியலைங்கிறது எனக்கு அவமானம் இல்லை. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்குன்னு வெற்று முழக்கத்தை வச்சு எங்களை வீழ வச்ச நீங்க தான் அவமானம் பண்ணு, வெக்கப்படணும். அவன் படிச்சது ஓமன்ல படிச்சதுனால அவனுக்கு வரல. என் பிள்ளைங்க, என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை.
தோழர்களுக்கு வணக்கம். நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். இங்கே இருக்கிற seeman தமிழர் இருக்கிற நாம் தமிழர் கட்சியும் சங்கிகள் கூட்டமும் ஒரே ஒரு இடத்துல வந்து ஒன்றா சேர்ந்து வர கூட்டம், ஒன்றா வளர்ந்து வர கூட்டம் அப்படின்னு வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன் காரணம்னா, நம்ம பேசுகிறது பொய்ன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அதை அந்த அளவுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக பேசுவானுங்க. அந்த எதிர இருக்கிற கூட்டத்தை மடையர்கள்னு நினைக்கிற ஒரு கூட்டம் தான் வந்து இந்த ரெண்டு கூட்டமும், சரிங்களா? குறிப்பாக சீமானும் sattai duraimuruganும் அந்த சைடு இருக்கிற ரைட் விங்கில் இருக்கிற ஆக்டிவ் நிறைய பேர், சரிங்களா? இவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து தான் பேசுறது பொய்ன்னு அவங்க நல்லாவே தெரியும். ஆனால் வந்து இருந்தாலும் எதிர இருக்கிறவங்க வந்து மடையர்கள், தான் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மை அப்படின்னு வெளியே இருக்கிறவங்க நம்பிடுவாங்க, எதிர்க்க இருக்கிறவங்க நம்பிடுவாங்க அப்படின்னு பே நினச்சி பேசுகிற நபர்கள் இவங்களாம், சரிங்களா? உங்களுக்கு நல்லா தெரியும், நாம் தமிழர் கட்சி சார்பாக விருதுநகரில் வந்து வேட்பாளர் நிற்கிற கௌசிக் பாண்டியன் அப்படின்ற தம்பி வந்து அந்த வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் பண்ணுறப்ப வந்து கொஞ்சம் தமிழில் வந்து பேச வந்து தெரியாமல் உளறிட்டாரு, சரிங்களா? கேட்டால் வந்து அவர் என்ன சொன்னார், அவர் வந்து என்ன சொன்னார்னா, நான் ஓமனில் வந்து வளர்ந்தேன், ஓமனில் படித்தேன், எனக்கு வந்து தமிழ் பேச அவ்வளோவா தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னால் பெருசாக ஒன்றும் எனக்கு தெரிஞ்ச அதில் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா? ஏன்னா வந்து அவன் அங்கே வளர்ந்தான், அதனால வந்து பெருசாக வந்து தமிழ் சொல்லியிருக்க சொல்லிக் கொடுக்க முடியாது. அதுக்கு காரணம் வந்து அவங்க அப்பா அம்மா தான், சரிங்களா? வீட்டில் வந்து ஒழுங்காக தமிழ் பேசாமல் இவன்ட்டையும் தமிழ் பேசாமல் இருந்திருப்பாங்க. ஸோ அதனால வந்து அவன் தமிழ் வந்து உச்சரிப்பு வந்து சரியாக வராமல் இருக்கலாம். அதுக்கு வந்து அந்த தம்பியை போட்டு அடிக்கிறது வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து தமிழ் தமிழ் தான் எங்கள் உயிர், தமிழ் தான் எங்கள் அடையாளம் அப்படின்னு பேச தெரிகிற பேசின seeman வந்து அந்த தம்பியை எப்படி தேர்ந்தெடுத்தாரு, இது கூட தெரியாமல் தேர்ந்தெடுத்தாரா அப்படின்றது வந்து இங்கே வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எனக்கு என்னமோ தோணுதுன்னா அந்த கௌசிக் பாண்டியன்ற அந்த தம்பிகிட்ட வந்து மிகப்பெரிய பணபலம் இருக்கும், சரிங்களா, சாதி பின்புலம் இருக்கும். ஸோ அதனால வந்து அவரை வேட்பாளர் நிறுத்தி அவர்கிட்ட வந்து காசை பிடுங்கலாம் அப்படின்னு வந்து seeman வந்து பிளான் பண்ணியிருப்பாரு. அதுக்கு வந்து அந்த கௌசிக் பாண்டியன்ற தம்பி வந்து பலிகடா மாறிட்டாரு, சரிங்களா. இப்போ இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் வேட்பாளர் இருக்காரு. அடுத்த தேர்தலில் வந்து எந்த வேட் எந்த கட்சி சார்பாக வேட்பாளர் நிற்க போறாரு அப்படின்றது வந்து நமக்கு தெரியலை, சரிங்களா. நம்ம வந்து காத்திருந்த இது காத்திருந்து தான் பார்க்கணும், சரிங்களா. அடுத்த விஷயம் வந்து என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி அதாவது தன்னோட கட்சி சின்னத்தை அறிமுகப்படுத்துகிற விதத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பொய்யை வந்து பேசியிருக்காரு, சரிங்களா. கௌசிக் பாண்டியன் வந்து தமிழ் பேச ம தெரியல அப்படின்னு பேசுறதுக்கு வந்து இங்கே வந்து தமிழ் இங்கே அவருக்கு வந்து ஓமனில் படித்தார். அப்புறம் வந்து என் பசங்களுமே வந்து ஆங்கிலத்தில் தான் படிக்கிறாரு. அதாவது வந்து தமிழ் வாழணும் அப்படின்னு பேச பேச பேசின திமுக வந்து தான் காரணம் இந்த மாதிரி என் பையனும் வந்து ஆங்கில வழியில் படிக்கிறதுக்கு, இங்கே வந்து தமிழ் வழியில் படிக்கிறதுக்கு வந்து ஸ்கூல் எதுவும் இல்லை, பள்ளிகள் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இந்த நாய் வந்து பேசியிருக்கு. நான் திருப்பி திருப்பி நான் அழுத்தி சொல்கிறேன், நான் தெரிஞ்சுதான் அந்த வார்த்தையை வந்து நான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் பத்தாம் வகுப்பு வந்து தமிழ் வழியில் படித்து பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதின எண்ணிக்கை மட்டும் அஞ்சு லட்சம் பேர், சரிங்களா. அந்த அஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ் வழியில் எப்படி படித்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியலை, சரிங்களா. இங்கே வந்து தடுக்கி விழுந்தா பள்ளிக்கூடம், கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் அப்படின்னு இங்கே நிறையா இருக்குது, சரிங்களா. ஒவ்வொரு ஊருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து எங்கள் ஊர்லேயே ரெண்டு பள்ளி இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது, சரிங்களா. தமிழ் வழியில் படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கு, கற்றுத்தர ஸ்கூல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஒன்று வந்து ஆண்கள் மேல்நிலை மேல்நிலைப்பள்ளின்னு ரெண்டு இருக்குது, சரிங்களா. அது தவிர்த்து சின்ன சின்ன தொடக்கப்பள்ளிலாம் நிறையா இருக்குது. ஆனால் வந்து இவ்வளோ பேசுகிற seeman, இப்போ எங்கெங்கேயோ எதையோ பற்றி பேசுகிற seeman, ஸ்கூல் நம்ம ஊரில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல், அதாவது தமிழ் வழி கல்வி இல்லை நடத்துகிற அந்த நடத்தப்படுற பள்ளிக்கூடம் வந்து எங்கேன்னு தேட முடியாத நபர் தான் வந்து இவ்வளோ பேச்சு பேசினாரா அப்படின்ற ஒரு இது இருக்குது, சரிங்களா. அடுத்து வந்து இன்னொரு விஷயம் வந்து என்ன இருக்குன்னா, இலங்கையிட்டிருந்து கச்சத்தீவையே மீட்க மீட்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த seeman வந்து தே அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து தனக்கான சின்னத்தை வந்து தான் கேட்ட சின்னத்தை வந்து வாங்க முடியல அப்படின்றது வந்து இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது, சரிங்களா. அப்படி வாங்க அதாவது தேர்தல் ஆணையத்தை வந்து தனக்கேற்ற சின்னத்தை வாங்க முடியாத seeman தான் வந்து கச்சத்தீவை மீட்க போறாரா இல்லை ஈழத்தை அடைஞ்சு தர போறாரா அப்படின்றது வந்து நமக்கு வந்து புரியல. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், சீமான்ற சீமான்ற நபர் வந்து சொல்ற சொல்றது எல்லாமே வந்து ஓலா கதைகள் மட்டும்தான், சரிங்களா. எதுக்குற நிக்கிற எதுக்குற உட்காந்துருக்கிற அந்த தம்பிகள் வேணா வந்து அதை நம்பி வந்து விசிலடிச்சாங்க குஞ்சுகள் மாதிரி வந்து விசில் அடிக்கலாமே தவிர அது வந்து எந்த நேரத்திலையும் நடைமுறையில சாத்தியம் இல்லாத ஒரு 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 விஷயம், சரிங்களா. அதை வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து தெளிவுபடுத்தி ஆகணும், சரிங்களா. இவன் உங்களால முடியல, இவனாலாச்சும் இவனாச்சும் பேசுறானே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இங்க வந்து பேசுறது வந்து தப்பு இல்லை, ஆனா பேசுற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நடந்துக்கணும் அப்படின்றது தப்பு, சரிங்களா. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இல்லை, சரிங்களா. ஊரை ஊரை எல்லாத்தையும் வந்து தடுப்பூசி போடாத அப்படின்னு சொல்லிட்டு தான் பிள்ளைக்கு வந்து தடு நேக்கா வந்து தடுப்பூசி போட்ட நபர் தான் வந்து seeman, சரிங்களா? வீட்லயே வந்து பிரசவம் நடத்தலாம் அப்படின்ற அந்த அந்த கருத்தியல வந்து இங்க அந்த விஷத்தை வந்து கருத்தியல் விஷத்தை விதைச்ச seeman தான் வந்து தான் மனைவிக்கு வந்து ஒரு தனியார் பெரிய மிகப்பெரிய தனியார் மருத்துவமனையில வந்து பிரசவம் பார்த்தாரு, சரிங்களா? அப்படிப்பட்ட நபர் தான் வந்து seeman, சரிங்களா? அடுத்த வந்து விஷயம் என்னன்னா, ஊரை எல்லாத்தையும் வந்து தமிழ் படிங்க தமிழ் படிங்கன்னு சொன்னது வந்து தப்பு கிடையாது. ஆனா வந்து தான் சொன்னதை வந்து தானா செஞ்சு காட்டணும்ல. ஆனா அதை செஞ்சு காட்ட முடியாம இங்க வந்து ஸ்கூலே இல்லை அப்படின்னு போய் சொல்ற நபர் தான் வந்து seeman. இந்த சீமானோட முகத்தெரிய கிழிக்க தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எங்க மாதிரி நபர்கள் வந்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். நான் திருப்பி திருப்பி சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், சீமான்ற நபர் வந்து ஆர்எஸ்எஸ்ஆல பாஜகவால பெரியாரை எதிர்க்க திராவிட எதிர்க்க மட்டும் உருவாக்கப்பட்ட ஒரு நபர். அப்படி அவர் தேவை முடிஞ்சுன்னா இந்த மாதிரி வந்து சின்னத்தை வந்து புடுங்கி விட்டாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து புடுங்கி விட்டுற நிலமை வந்துடும். இந்த தடவை வந்து க சின்னத்தை மட்டும் புடுங்குனாங்க, அடுத்த தடவை வந்து கட்சியை காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், சரிங்களா? இல்லை வேற ஏதாச்சும் ஒரு கட்சி கூட வந்து மிரட்டியோ வந்து கூட்டணி வைக்க வந்து முயற்சி பண்ணலாம், சரிங்களா? நம்ம திருப்பி திருப்பி நான் சொல்றது ஒரே ஒரு காரணம் தான், காங்கிரஸ் வந்து ஈழத்தில் வந்து இன இனப்படுகொலை பண்ணுச்சு அப்படின்னு சொல்ற seeman வந்து அது வந்து மனித விரோ அதாவது மனித விரோத இது கட்சி, அது தமிழ் விரோத கட்சி, அதாவது காங்கிரஸும் திமுக வந்து தமிழர் விரோத கட்சியாமா, ஆனா வந்து பிஜேபி வந்து வந்து மனித விரோத கட்சியாமா, சரிங்களா? தமிழர் விரோத கட்சிக்குன்னு சொல்லப்படுற காங்கிரஸையும் திமுகவையும் எதுக்கிறதுக்கு வந்து ஆயிரம் காரணங்கள் வந்து சொல்லப்படுற சொல்ற seeman வந்து பிஜேபியை வந்து இதுக்கு தான் எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்ல சொல்லாம விட்டுட்டாரு, இல்லை தெரிஞ்சு விட்டாரா தெரியாம விட்டாரா நமக்கு தெரியல. இப்போ ஏதாச்சும் ஒரு நாம் தமிழர் கட்சி தம்பிகளை போய் கேட்டா வந்து seeman அதாவது திமுகவை ஏன் எதுக்குறீங்க காங்கிரஸ் ஏன் எதுக்குறீங்கன்னு கேட்டா ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்லுவானுங்க. ஆனா காங்க பிஜேபி ஏன் எதுக்குறீங்கன்னு கேட்டா ஒருத்தன் கூட பெருசா எந்த காரணமும் சொல்ல மாட்டான். ஏன்னா அதுதான் வந்து சீமானோட வளர்ப்பு, அப்படிதான் வந்து சீமானோட வளர்ப்பு, சரிங்களா? இதுதான் வந்து கலை யதார்த்தம். இது இதுதான் வந்து சீமானோட உண்மை முகம், சரிங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சாட்டை துரைமுருகனும் திருச்சி சூர்யா அதாவது திருச்சி சூர்யா சிவா பேசின ஆடியோ உங்களுக்கு நல்லா தெரியும். நான் அந்த அந்த ஆடியோ கூட நான் வந்து இதுல வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், சரிங்களா? நான் இதுதான் வந்து seeman seeman கட்சியில இருக்கிற உண்மை என்ன, சரிங்களா? எந்த நேரத்துலையும் வந்து seeman வந்து தூக்கி அடிக்கப்படலாம், இல்லை எந்த நேரத்துலையும் வந்து கட்சி வந்து உடைக்கப்படலாம். அது வந்து சாட்டை துரைமுருகனால நடக்கப்படும் அப்படின்றத வந்து இங்க வந்து நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் திருப்பி திருப்பி நான் சொல்றது காரணம், நாம் தமிழர் கட்சி வந்து தேவைதான், ஆனா வந்து அதுக்கு தலைமை வந்து சீமானோ சாட்டை துரைமுருகனோ இருக்க முடியாது. வேறு ஒரு நல்ல ஒரு அதாவது இனப்பற்று இருக்கிற ஒரு நபர் வந்து அந்த கட்சியை வந்து வழி நடத்தணும் அப்படின்னு தான் என்னைய மாதிரி ஆட்கள் வந்து நான் வெளிப்படுத்தாங்க. நான் வந்து ஆரம்பத்துல வந்து சீமானை ஆதரிச்ச பல லட்சம் பேர்ல நானும் ஒருத்தன் தான். ஆனா வந்து சீமானோட நடவடிக்கை பிடிக்காம தான் வந்து நான் வந்து சீமானை எதிர்க்க ஆரம்பிச்சேன். அவன் என்னைக்கு வந்து திராவிடத்தையும் பெரியாரையும் தப்பா பேச ஆரம்பிச்சானோ அன்னைக்கே புரிஞ்சு போச்சு அவன் வந்து ரூட் மாறிட்டான், இல்லை வந்து கட்சியை வந்து ஆர்எஸ்எஸ்காரனுக்கு வித்துட்டான் அப்படின்றத வந்து எனக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து அவனை எதிர்க்க ஆரம்பித்தேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வழியிலும் நான் வந்து அவனை எதிர்க்க ஆரம்பிக்கிறேன், சரிங்களா? நான் திருப்பி திருப்பி நான் சொல்றது ஒரே ஒரு காரணம், இங்கே இருக்க ந நிகழ்வுல வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.